ஒரு காலத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ்னு ஒரு டீம் இருந்துச்சு. அந்த டீமு அஞ்சு வருஷம் கப்படிச்ச டீமு, அவ்வளோ ஸ்ட்ராங்கான டீமு. அந்த டீமுக்கு ஐயா ஆள் சேர்த்துருக்காரு. இந்த கோவை பிரதர்ஸ் படத்தில் சத்யராஜும் வடிவேலும் ஆள் சேர்க்க ஒரு வண்டியை எடுத்துகிட்டு கிளம்புவாங்க, நாய் பிடிக்கிற வண்டியை எடுத்துக்கிட்டு. அந்த மாதிரி பிளேயர்ஸை தான் ஐயா இப்போ பிடிச்சி வச்சிருக்காரு. இந்த பிளேயர்ஸை எந்த டீமும் காரணம் யாருமே வாங்கியிருக்க மாட்டாங்க. அப்படியாப்பட்ட பிளேயர்ஸ் தான் இப்போ இருக்கிறது. டீமில் இருக்கிற பிளேயர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முட்டி சத்தாள், இன்னொருத்தனுக்கு நரம்பு தளர்ச்சி, இப்படி கையெல்லாம் படபடப்படன்னு ஆடும். இன்னொரு ஆள் கூணு விழுந்தாள், இதுக்கு மேலே உடம்பு இவ்வளோதான் குனியும், அதுக்கு மேலே நிமிர முடியாது. அப்புறம் இங்கே தூக்கி ஆடுறது அவ்வளோதான். இப்படியே கீழேயே தட்ட வேண்டியதான், அவ்வளோதான். கீழே அடித்து அடித்து கீழே இருந்து தண்ணி வந்துடும் போல், அந்த அளவுக்கு அடிக்கக்கூடிய ஆள் அந்த ஆள் தான். இன்னொரு ஆள் ஒருத்தர் இருக்காப்புல, வெறி நாய் கடிச்சா திட்டி திட்டி நாயை பார்த்துட்டு ஓடுவோம் தெரியுமா, அந்த மாதிரி லேசாக பேட்டில் பால் பட்டா போதும் தலை ஆ பீச்சில் போய் நிற்பாப்புல. அந்த மாதிரி ஒரு ஆள் இருக்காப்புல. அவரெல்லாம் எதுக்கு இருக்காங்க என்னன்னே தெரியல. ஒரு பதினோரு பேர் டீமுக்கு ஆள் வேணுன்ட்டு பிடிச்சி கொண்டு வந்து விட்டுட்டு அது பாலையும் குடிக்க முடியலை, மூணு ஓவர் விளையாட முடியலை, நிற்க முடியலை, அவ்வளோதான் அம்மா சாமி முடியலடா அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே தட்டிக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான். கீழே அடித்து அடித்து பூமியிலேருந்து தண்ணி வந்துடும் போல. இந்த மேட்ச்லாம் அடிக்காத பிளேயர் கூட ஐபிஎல் மேட்ச்சில் அடிப்பான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்ணா லட்டு திங்க ஆசையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பணத்தை காமிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பணத்தை பார்க்க பார்க்க இங்கே உட்காந்து ஆடி அடிச்சுக்கிட்டு இருப்பான் ஒவ்வொரு பிளேயரும். அந்த பணத்தை ஆஹா இத்தனை கோடியா ஆடுறான் அப்படின்னு சொல்லி இந்த ஐபிஎல் மேட்ச் மட்டும்தான் ஆடுவாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் மேட்ச்சில் கொண்டு போய் விட்டு அடிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம சென்னையில் மட்டும்தான் பணத்தை காமிச்சாலும் அடிக்க முடியலை. டெஸ்ட் மேட்ச்லாம் விளாடுவோம்ல, அந்த டெஸ்ட் மேட்ச் விளையாடக்கூடிய ஆள், அப்புறம் சும்மா அந்த ட்ரைனிங் நம்ம விளையாண்டு பார்க்கலாம் அப்படின்னு ட்ரைனிங் மேட்ச்லாம் விளையாண்டுக்கு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரைனிங் மேட்ச் ஐபிஎல் மேட்ச் வந்து இப்போ ட்ரைனிங் மேட்ச் மாதிரி போய்கிட்டு இருக்கு. என்ன நடக்குதுன்னே தெரியல. எத்தனை பால், இன்னும் மூணு ஓவர் தான் இருக்குது. மூணு ஓவருக்கு ஐம்பது ரன் அறுபது ரன் அடிக்க வேண்டியது இருக்குது. ஆனால் அப்பவும் வந்து சிங்கிள் தான் ஓடுவோம். ஏன்னா அவ்வளோதான் முடியும். அதுக்கு மேலே முட்டி தேஞ்சு வச்சு அதுக்கு மேலே எங்கே தூக்கி ஆடுறது, முடியலை, குனிய முடியலை, நிமிர முடியலை. அப்படியால் தான் வந்து சென்னை ஓடிக்கிட்டு இருக்கு.
இது என்ன இது?
இந்த மேட்சை பார்க்கறதுக்கு நம்ம வேலையெல்லாம் விட்டுவிட்டு வெளிநாட்டில் வேலையும் விட்டுவிட்டு இந்த மேட்சை ஆஹா சென்னை விளையாடுறான்னு சொல்லிட்டு ஆர்வமாக உட்காந்து பார்த்துக்கிட்டான். பத்து காசுக்கு பிரயோஜனம் கிடையாது, காரி துப்புற அளவுக்கு இருக்குது. ரசிகர்கள் நம்ம வெறி கொண்டு போய் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த சென்னைக்கும் ஆர்சிபிக்கும் ஆடியன்ஸ் ரொம்பவே அதிகம். ஆனால் இந்த ஆடியன்ஸ் எல்லாமே இந்த ஆடியன்ஸ் பூரா வெறுத்துட்டாங்க. அந்த சென்னை டீமை மொத்தமாக வெறுக்கக்கூடிய அளவுக்கு விளையாடிக்கிட்டு இருக்கான். என்ன நடக்குதுன்னே தெரியல. ஓப்பனிங்லாம் எதுக்கு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் யாருக்கும் கொண்டு வந்து விடுறதுனே தெரியல. ருத்ராஜ் ஒரே ஒருத்தர் மட்டும்தான் அந்த டீமுக்கு, ருத்ராஜ் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் பேட்ஸ்மேன் இருக்கிறதே.
மற்ற எல்லாம் தண்டத்துக்கு. பவுலரை வந்து சொல்ல முடியாது, பவுலர் வந்து சூப்பராக அவங்கனால என்ன முடியுமோ அதை பவுலர்ஸ் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த பேட்ஸ்மேனு ஐயோ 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 எதுக்கு எடுத்திருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இப்படி ஒரு டீம் நடந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து மூணு மேட்ச் தோத்தாச்சு. இதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு பதினோரு மேட்ச் பன்னெண்டு மேட்ச் என்னமோ இருக்குது. இந்த மேட்சும் சந்தேகமே வேண்டாம், தோல்வி தான். அட்லீஸ்ட் ஒரு ஃபஸ்ட்டு பேட்டிங் பிடிச்சிட்டு சிங்கிள் அடித்து ஓடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா கூட ஒரு சரி ஒரு லாஜிக் இருக்குது, அடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. செகண்ட் பேட்டிங் பண்ணுறாங்க, சேஸ் பண்ணணும். அந்த செகண்ட் பேட்டிங் இருபது பாலுக்கு ஐம்பது ரன் அடிக்க வேண்டியது இருக்குது. அப்பவும் நாங்கள் சிங்கிள் தான் அடிப்போம் அப்படின்னா இது என்ன லாஜிக்னு தெரியல. அப்போ சிங்கிளாக எடுத்தால் எப்படி ஜெயிக்கிறது? ஒன்றும் அடி இல்லைன்னா அவுட் ஆகிட்டு போயிட்டே இரு. அஞ்சு ஓவரில் மேட்சை முடிச்சுட்டு போ, அவுட் ஆகி தொலைஞ்சிட்டு போ, போயிட்டு போகுது. நீ எதுக்கு போட்டுக்கிட்டு ஐம்பது பாலுக்கு ஐம்பது ரன்னு யாருக்கு வேணும்? அது நீ ஊரில் போய் டெஸ்ட் மேட்ச் விளாடலாம். இது ஐபிஎல்ப்பா, டெஸ்ட் மேட்ச் வேறு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி வேறு. இது தெரியாத ஆளுகளை ஏன் பிடிச்சி கொண்டு வந்து ஐபிஎல் மேட்ச் விளாட வச்சுட்டா ஐயோ ஐயோ மேட்ச் பார்க்க முடியல, பைத்தியம் முடிச்சிருது. நம்ம வெறி கொண்டு போய் வேலையை விட்டுட்டு மேட்சை பார்க்க உட்காந்தா கடைசியாக டென்ஷன் ஆகி இதில் ரொம்ப பேர் வந்து பணத்தை செலவு பண்ணிட்டு மேட்சை நம்ம சென்னையில் நடக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப பேர் டிக்கெட்டு பிளாக்ல டிக்கெட் எடுத்துகிட்டு போய் உட்காந்துட்டு வெறுத்து போய் வெக்ஸ் ஆகி போய் வெளியில் சொல்ல முடியாமல் அவ்வளோ பேர் கும்பிடுறாங்க. ஆனால் அவ்வளோ இனி என்ன பண்ணணும் அப்படின்னா, ஸ்டேடியத்துக்குள்ளே சென்னை விளையாடுறாங்க அப்படின்னா அந்த ஸ்டேடியத்தில் ஒரு ஆடியன்ஸ் கூட எல்லோ டிஷர்ட் போட்டு உள்ளே போகவே கூடாது. அதுதான் இந்த சென்னை டீமுக்கு நம்ம கொடுக்குற பனிஷ்மெண்ட்டாக இருக்கணும். ஏன்னா ஆடியன்ஸ் இல்லாத ஒரு டீம் அன்னைக்கு விளையாடணும். ஒரு மேட்சாச்சும் ஆடியன்ஸே இல்லாமல் சென்னையில் எந்த ஒரு எல்லோவும் தெரியக்கூடாது. ஆடியன்ஸே இல்லாமல் ஒரு மேட்ச் நடந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து அசிங்கமாக இருக்கும் சென்னைக்கு. உண்மையிலேயே அதுதான் அசிங்கமாக இருக்கும். எவ்வளோ பேர் ஆதங்கப்படுறாங்க, என்ன பண்ணுறாங்க, அல்ல இல்லை அடுத்த மேட்ச் நாங்கள் சரி பண்ணிடுவோம். ஒரு மண்ணும் கிடையாது, பெரிய சேசிங்லாம் கிடையாது, இரநூத்தி சில்லறையெல்லாம் கிடையாது. ஒரு நூற்றி எண்பது நூற்றி எழுபது இந்த ரன்னு அடிக்க முடியல, அவ்வளோதான் முடிஞ்சு போகுது. நூற்றி நாற்பதுக்கு நாக்கு தள்ளி போகுது. இந்த டீமுகள்லாம் வச்சு இவனுங்க ஃபைனல் வரைக்கும் போய் இனி கப்படுக்க எதுக்கு பேட்ஸ்மேன், எந்த பேட்ஸ்மேன் ஆடுவாங்கன்னு சொல்லி எதுக்கு பேட்ஸ்மேன் எடுத்து வச்சிருக்காங்கன்னு தெரிய மாட்டேங்களா. ஒரு பேட்ஸ்மேனோட உருப்படி கிடையாது, ருத்ராஜ் ஒரு ஆளை தவிர. இதுக்கு மேலே என்னத்தை சொல்லி காய்.